கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இதுவரை நம்மை நடத்தி வந்த தேவன் இனிமேலும் மிக அற்புதமாக நம்மை நடத்துவார். அந்த ஒரு விசுவாசத்தோடு நாம் தேவனுடைய வார்த்தையை இன்றைக்கும் நாம் தியானிப்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 15வது வசனம். காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார். இயேசு கிறிஸ்துனுடைய பிரசங்கத்தினுடைய சாரம்சம், அந்த பிரசங்கத்தினுடைய குறிக்கோள் அப்படின்னு இந்த வசனத்தில் நம்ம என்ன பார்க்கிறோம்? மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். மனம் திரும்புகிற போதுதான் ஒரு மனிதன் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்க முடியும். தேவனுடைய வார்த்தையை ஒரு மனிதன் விசுவாசிக்கிற போதுதான் இந்த வசனத்தின்படியான நன்மையான ஈவுகளை, ஆவிக்குரிய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும், பரலோக பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். மனம் திரும்பாத ஒரு மனிதனுக்கு தேவனுடைய வார்த்தை என்கின்ற அந்த காரியமே புரியாது. ஏன்னா வேதத்தில் ஒரு வசனம் உண்டு, என் வேதத்தின் மகத்துவத்தை நான் அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்களோ அதை அந்நிய காரியமாய் எண்ணினார்கள். நிறைய பேர் வேத வசனங்களை அந்நிய காரியமாக எண்ணுகிறார்கள், நினைக்கிறார்கள். இந்த வசனத்தினால் நமக்கு என்ன பிரயோஜனம் உண்டு, இது என்ன பிரசங்கம், இதெல்லாம் வீணான ஒரு காரியம் என்று நிறைய பேர் எண்ணிக்கொள்ளுகிறதற்கு என்ன காரணம்? அவங்க இன்னும் மனம் திரும்பாதிருக்கிறார்கள். ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்கிறது? காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். இப்போ மனம் திரும்புதல் அப்படிங்கிறது எவ்வளவு அவசியம் நீங்கள் யோசித்து பாருங்கள். மனிதன் நிறைய பாவமான காரியத்தை செய்து கொண்டே போகிறான். வேதத்தில் ஜலப்பிரளயத்தை பற்றி நம்ம பார்க்கிறோம். அதே போல் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சோதோம் கொமோரா பட்டணங்களை அழித்ததை நம்ம பார்க்கிறோம். ரெண்டுமே ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலேயே இடம்பெற்று விட்டது. இப்போ ஏன் அந்த அழிவு, இந்த ஜலப்பிரளயம் ஏன் வந்தது? ஜனங்கள் பாவமான காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார்கள். பூமியிலே மனிதனை தேவன் சிருஷ்டித்ததற்காக விசனப்பட்டார். அதே போல் அந்த சோதோம் கொமோரா மக்கள் செய்த பாவம், அநியாயம், அக்கிரமங்கள் தேவனுடைய சமூகத்தில் போய் எட்டினது. பயங்கரமான பாவங்கள்.
தேவனை விசனப்படுத்தின, கோபப்படுத்தின, அவருக்கு எரிச்சலை உண்டாக்கின பாவங்கள். இப்போ பாவம் செய்து கொண்டிருக்கிற ஒரு மனிதன் அவன் மனம் திரும்ப வேண்டும் என்று ஒரு அழைப்பை ஆண்டவர் கொடுக்கிறார். நீ போய்கொண்டிருக்கிற வழியிலிருந்து நீ திரும்பு, நீ செய்து கொண்டிருக்கிற அந்த பாவ காரியங்களை விட்டு நீ மனம் திரும்பு. நீ மனம் திரும்புகிற போது தான் சத்தியம் தெளிவாய் புரிய ஆரம்பிக்கும். மனம் திரும்பாத ஒரு மனுஷனுக்கு தேவனுடைய வார்த்தை அந்நிய காரியமாய்த்தான் தெரியும். மனம் திரும்பாத ஒரு மனுஷனுக்கு தேவனுடைய காரியம் புரியாத புதினாகத்தான் காணப்படும். அதனால் ஒரு மனிதன் தான் செய்து கொண்டிருக்கிற காரியங்களை அவன் யோசித்து பார்த்து, நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், நான் தேவனுக்கு பிரியமில்லாத இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறேனே என்று சொல்லி அவன் மனம் திரும்புவானே ஆனால் அவனுடைய கண்கள் திறக்கப்பட்டு தேவனுடைய வசனத்தை, சுவிசேஷத்தை விசுவாசிக்கத்தக்கதான ஒரு தன்மை அவனுக்குள்ளே உண்டாகும். அதனால தான் இயேசு கிறிஸ்துனுடைய பிரசங்கத்தினுடைய ஆரம்பமே மனம் திரும்புங்கள், சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். மனம் திரும்புகிற அந்த அனுபவம் இன்றைக்கு நம்முடைய ஜனத்திற்கு தேவை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு தேவை, உங்களுடைய குடும்பத்திற்கு தேவை. ஒருவேளை நாம் செய்து கொண்டிருக்கிற காரியங்கள் அது தேவனுக்கு உகந்தது இல்லை என்கின்ற ஒரு உணர்வு நமக்குள்ளே இருக்குமானால் அப்பொழுதே மனம் திரும்பி தேவனுடைய வசனத்தை விசுவாசிக்கிறதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் அன்பின் கர்த்தாவே, மனம் திரும்புங்கள் என்று அழைத்திருக்கிற எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இருதயத்தையும் உம்முடைய சன்னிதானத்திலே தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். மனம் திரும்பி உம்முடைய வசனங்களை, சுவிசேஷத்தை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு சுவிசேஷத்தின் நற்பலன்களை அனுபவிக்க எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.